சதக்கல்லாஹுல் மௌலான அலி. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் மனித சமூகத்திற்கு முன்மாதிரி இருக்கிறது என்று சொல்லி அல்லாஹ் அனுப்பி வைத்தார். நபிகள் பெருமானாருடைய இளமை பருவம், அவர்களுடைய வாலிப பருவம், அவர்களுடைய நுபுவத் என்கின்ற இறை செய்தி கிடைக்கப்பட்ட தருணங்கள் என்றெல்லாம் அவர்கள் வாழ்க்கையில் பல கட்டங்கள் உண்டு. அதுபோல பெருமானார் அனாதையாக இருந்த காலமும் உண்டு. ஆடு மேய்க்கிற பணியாளராக இருந்த தருணங்கள் இருக்கின்றன. வியாபாரியாக பரிணாமம் பெற்ற வாழ்க்கை வரலாறும் ரசூலுல்லாவுக்கு இருக்கிறது. அதுபோல இறை செய்தியை சொல்லுகின்ற ஒரு நபியாக இருந்து சிறந்த பணிகளை செய்கின்ற பொறுப்பும் ரசூலுல்லாவுக்கு இருந்தது. அதை தாண்டி ஒட்டுமொத்த மக்கா மதினா நகரங்களை ஆட்சி செய்கிற ஆட்சியாளராகவும் ரசூலுல்லா இருந்தாங்க. எல்லா அமைப்பும் ரசூலுல்லாவுடைய வாழ்க்கையில் இருக்கிறது. திருமணம் செய்து வாழ்வது எப்படி என்கின்ற வாழ்க்கையை ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை எடுத்து நம்ம பார்த்தோம்னா அவங்க திருமணமே முடிக்கலை. அதில் நமக்கு உதாரணங்கள் கிடைக்காது. சில நபிமார்களின் வரலாறுகளை எடுத்து பார்த்தால் அவர்கள் ஏழையாகவே இருக்கவில்லை. ஹஜ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், தாவூத் அலைஹிஸ்ஸலாத்தின் வரலாறுகளை படித்து ஒரு சாதாரண பாமர ஏழைக்கு என்ன முன்னுதாரணம் என்று பார்த்தால் அவர்கள் வாழ்க்கையில் பார்க்க முடியாது. காரணம், அவர்கள் மன்னர்கள். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் உலகத்தை ஆண்ட மன்னர். உலகம் முழுக்க ஆட்சி செய்தவர்கள் யார் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் பேர் வருகிறது. அதுபோல சில நபிமார்களின் வரலாறுகளில் சாதாரணமான மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களைப் போல, ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் போல ஒரு சமூகத்தின் வழிகாட்டுதலாக மட்டும் செய்தார்கள். அரசியல் வழிகாட்டுதல் இருக்கிறதா, ஒரு ஆட்சியாளராக இருந்தார்களா என்றால் பல நபிமார்கள் ஆட்சியாளர்களாக இருக்கவில்லை. ரசூலுல்லாஹ் ஆட்சியாளராகவும் இருந்தார். இப்படி பல பரிணாமங்கள் உண்டு. ஒரு பெரிய ஆட்சியாளர் எப்படி இருக்க வேண்டும், மன்னாதி மன்னர் எப்படி இருக்கணும், ரசூலுல்லாஹுடைய வாழ்க்கையில் பார்க்கலாம். எவ்வளோ பெரிய செல்வாக்கு இருந்தாலும் நபி அவர்கள் எளிமையாக இருந்தார்கள். இதுதான் பெரிய பொறுப்பில் அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு ரசூலுல்லாஹுடைய வாழ்க்கையில் இருக்கிற முன்னுதாரணம். எளிமைன்னா எதில் எளிமை? பொது சொத்தை கையாள்வதில் தனக்கு இருக்கிற எத்தனையோ வசதி வாய்ப்புகளை பெற முடியும் என்றிருந்தும் அதை அத்தனையும் புறக்கணித்து சாதாரண வாழ்க்கை வாழ்வதில், சாதாரண வாழ்க்கை என்றால் எதில் என்ற ஒரு கேள்வி வரும். ஒரு மனுஷன் எதில் தன்னை முன்னிலைப்படுத்துவான்? பணம், காசுகள், அதிகாரங்கள் வந்து விட்டால் பெரிய வீடு முதலாவது கட்டத்தில் அது இருக்கும். அவருடைய உடை நாகரிகம், மூன்றாவது அவருடைய உணவு பழக்க வழக்கங்கள், அவர் வைத்திருக்கிற வாகனங்கள், இதெல்லாம் ராயலாயிரும், எல்லாரோட கொஞ்சம் வித்தியாசப்படும். நபிகள் பெருமானாருடைய வீடு எப்படி இருந்தது? மக்காவையும் மதினாவையும் கட்டி ஆளுகின்ற 1,00,000 படை வீரர்களை கொண்ட கைசர் கிஸ்ரா போன்ற பெரிய வல்லரசுகளெல்லாம் பயப்படுகிற நபிகள் பெருமானாருடைய வாழ்க்கை வீடு எப்படி இருந்துச்சு? வீடுன்னு சொல்லாதீங்கன்னு முதல்ல ஹதீஸில் வருது. வீடுன்னு சொல்லாதீங்க, வீடுன்னு சொல்லக்கூடாது. காரணம், குர்ஆன்ல இன்றைக்கு சுபுல் கூட நாம் ஓதினோம் அல்லவா, சூரத்துல் ஹுஜராத். ஹுஜர்னா அறைன்னு அர்த்தம். ரசூலுல்லாவுக்கு வந்து அரை அறை தான் இருந்துச்சு. அறை சின்ன சின்ன ரூம் மாதிரி கட்டி வச்சுருந்தாங்க. ஒவ்வொரு மனைக்கும் ஒரு ரூம் வச்சுருந்தாங்க. அந்த ரூமுடைய அளவு என்ன? கையை உயர்த்தினால் மேலே இடிக்கும். சஜிதா செஞ்சாங்கன்னா அது ஒரு ஆள் சஜிதா செய்கிற அளவுக்கு தான் இருக்கும். ஆயிஷா ரலியல்லாஹு சொல்லுகிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுவார்கள் இரவு நேரத்தில். காலை நீட்டுறதுக்கு இடம் இல்லாமல் ரசூலுல்லாவுக்கு குறுக்க நான் கால் நீட்டியிருப்பேன். எங்கள் வீடு அவ்வளோதான் அளவே, அதை தாண்டி வேறு எங்கும் போய் நாங்கள் உறங்க முடியாது. அந்த இடத்துல தான் காலை நீட்டியிருப்பேன். ரசூலுல்லா வந்து சஜிதா போகும்போது என் கையை, என் விரலை, தங்கள் விரலால் என் காலை தொடுவார்கள். தொட்ட உடனே நான் காலை மடக்கிக்குவேன். ரொம்ப நேரம் சஜிதாவில் இருப்பாங்க. எந்திரிச்ச பிறகு நான் காலை மீண்டும் நீட்டிக்குவேன். அப்போ கேட்குறாங்க, ரசூலுல்லா தான் வர்றாங்கல்ல, ஒரு வெளிச்சம் இருக்காதா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ ஆயிஷா ரலியல்லாஹு சொன்னாங்க, அன்றைக்கு இருக்கிற கால்னா காசில் ஜெய்தூன் எண்ணெய் வாங்கி வச்சு வீட்டில் விளக்கு எரிக்கலாம் தான். ஆனால் அந்த ஜெய்தூன் எண்ணெய் இருந்துச்சுன்னா அதில் ரொட்டி தொட்டு சாப்பிட்ருவோம், சால்னா அதை பயன்படுத்திடுவோம் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். சாலனா என்பது கூட அன்றைக்கு அவர்களுக்கு பயன்படுத்த முடியாத ஒரு நிலை. உங்களுடைய வாழ்க்கையை பற்றி சொல்லுங்கன்னப்போ ஆயிஷா ரலியல்லாஹு சொல்லுகிறார்கள், 2 மாதம் 2 பிறை பார்க்கப்பட்டு விட்டது, வானத்தில் 2 பிறை வந்துருச்சு, ஆனால் எங்கள் வீட்டில் அடுப்பு எரிக்கப்படலைன்னாங்க. இப்போ 2 மாதம் நீங்கள் சமைக்கவே இல்லைன்னா எப்படி தான் சாப்பிட்டீங்க? கிடைக்கிற பேரிச்சம்பழம் அந்த பிலால் எங்கேருந்து கொண்டு வந்து கொடுப்பார், அந்த பேரித்தம்பழம் தான் எங்கள் 2 மாத வாழ்க்கை என்று ஆயிஷா ரலியல்லாஹு சொல்லுகிறார்கள். நாம் இங்கே பொருத்தி பார்க்க வேண்டும். உலகத்தினுடைய மிகப்பெரிய ஆட்சியாளர் தான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனால் வீட்டுக்குள்ளே விளக்கரிப்பதற்கு எண்ணெய் இல்லை என்பதும், அவர்கள் பல மாதங்கள் சாப்பிடாமல் தங்கள் வாழ்க்கையை கழித்தார்கள் என்பதும், பெருமானாருடைய உடைகளில் ஒட்டு இருந்தது என்பதும், இதுவெல்லாம் எதை நோக்கி நம்மை கருத்து சொல்லுகிறது என்று சொன்னால், எவ்வளவு பெரிய அரசியல் பொறுப்புகளில் இருந்தாலும் சமூக பொறுப்புகளில் இருந்தாலும் மன்னாதி மன்னராக இருந்தாலும் தங்கள் சுய வாழ்க்கை மிகவும் எளிமையானதாக இருக்க வேண்டும் என்பதை நபி அவர்கள் வலியுறுத்தினார்கள் என்பதைத்தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத் ஆயிட்டாங்க. வஃபாத்தானா சொந்தக்காரங்கெல்லாம் முக்கியமான பொருள்கள் ரசூலுல்லாவுடைய ஞாபக அர்த்தமாக எடுத்து வைக்கலான்னு நினைக்கிறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹுடைய அனுமதியோடு. ரசூலுல்லாஹ் யுத்தத்தில் பயன்படுத்தினாங்களா அந்த கேடயம் எங்கன்னு கேட்டாங்க. அது 2 மரக்கா கோதுமையை வந்து வாங்கணும், அந்த கோதுமைக்கு காசு இல்லை, அந்த கேடயத்தை அடமானம் வச்சுருக்குறோம், அதை வச்சுட்டு தான் 2 மரக்கா கோதுமை வாங்கியிருக்கிறோம். இந்த கோதுமையை கொடுத்துட்டு அந்த இதை வாங்கணும், நாங்கள் வாங்கணும். இல்லைன்னு சொன்னால் இந்த 2 கரக்கால் கோதுமைக்கு பகரமாக அந்த கேடையை செரிச்சிரும், பல நாள் வாங்கப்படவில்லை என்று ஹஸரத் ஆயிஷா ரலியல்லாஹு சொல்லுகிறார்கள். ரசூலுல்லாவுடைய வீட்டுக்குள் அதுதான் நிலை. 2 மரக்கால் கோதுமைக்கு நபிகள் அவர்கள் பயன்படுத்திய உஹது பத்ர் போர்களில் பயன்படுத்திய பிரம்மாண்டமான ஒரு கேடயம், அந்த கேடயம் பெருமானாருடைய வீட்டிலே இல்லை என்கின்ற போது நாம் யோசிக்கிறோம், நபி அவர்கள் இது வறுமை அல்ல, எளிமை. எளிமையை நபி அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். இப்படித்தான் இருக்கணும், அதுக்கு மேலே தேவையில்லை. இது வீடு, ஒரு பக்கத்தில் வீடு, வீட்டில் ஒரு கையை நீங்கள் நீட்டினீங்கன்னா பைத்துல் மால், ஒரே அளவு தான். ஒரு வீட்டின் இன்னொரு பகுதி பைத்துல் மால். நீங்கள் இந்த அறையிலேருந்து அந்த அறை கதவை திறந்தீங்கன்னா அதில் ஒட்டுமொத்த நகரங்களில் பைத்துல் மால் சொத்து ஃபுல்லாக உள்ள கிடக்கு, எடுத்து பயன்படுத்தலாம் இல்லையா? நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பைத்துல் மாலை எப்படி வச்சிருப்பாங்கன்னா, வந்த உடனே கொடுத்துருவாங்க, வந்த உடனே தக்சீம் செய்ய சொல்வார்கள். ஒரு நாள் படுக்கை போது தூக்கம் வரவில்லை. ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க, எனக்கு ஏன் தூக்கம் வரல? பிலால்கிட்ட கொண்டு போய் கொடுக்க சொன்னமே, எல்லாத்தையும் கொடுத்துட்டாரு, கொஞ்சம் கொண்டு வந்து வச்சிருக்காருன்னு சொன்னாங்க. உடனே ரசூலுல்லாஹ் எந்திரிச்சாங்க. அதையும் கொண்டு போய் எங்கேயாவது கொடுத்துட்டு வாங்க, இல்லாதவர்கள் அதிகம், கொண்டு போய் இதை போய் சப்பலை பண்ணிட்டு வந்த பிறகுதான் நான் உறங்குவேன் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இங்கே நாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்மாதிரி என்கின்ற பல்வேறு கோணங்கள் உண்டு. இதிலே நாம் இப்போது கவனித்து கொண்டிருப்பது, பெரிய மன்னராக இருப்பவர்கள், அரசியல் அதிகார பொறுப்புகளில் இருப்பவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் எவ்வாறு எளிமையை கடைபிடிக்க வேண்டும் என்பதற்கு நபி அவர்கள் பெரிய முன்மாதிரி. ரசூலுல்லாஹ் ஒரு தடவை நடந்து போகிறாங்க.
போகும்போது இப்போ உக்காந்துட்டாங்க, சஹாபிகள் நிற்கிறாங்க, நீங்கள் போங்க முதல்ல, எனக்கு பின்னால் மலக்கு தான் வரணும், எனக்கு பின்னால் மலக்கு தான் வரணும், மனிதர்கள் யாரும் வரக்கூடாது. முன்னால் போகிறது படசூழ அப்படியே குரூப்பாக வர்றது அது எனக்கு வேண்டாம். எனக்கு பின்னால் நீங்கள் அணிவகுத்து அப்படி வந்தீங்கன்னா இது பெருமையின் அடையாளமாக எனக்கு தெரியுது. நான் நடந்து போகும்போது எனக்கு பின்னால் புடை சூழ வருவதை நிறுத்துங்கள். நீங்கள் வந்தீங்கன்னா நான் உட்காந்துருவேன், நீங்கள் எல்லாம் போன பிறகு தான் எந்திரிச்சு வருவேன். ரசூலுல்லாஹ் உட்காந்துருவாங்க, அப்படியே குரூப் எல்லாம் நடக்கும். ரசூலுல்லாஹ் கடைசியாக வருவாங்க, மொல்லமாக நடந்து வருவார். எனக்கு பின்னால் இருப்பது மலக்காக தான் இருக்கணும் அப்படின்னா என்ன அர்த்தம்? யாரும் பின்னால் வரக்கூடாது. 1,00,000 சஹாபிகளை கொண்ட இன்றைக்கு தொண்டர் படை கொண்ட குரூப்புகளை நம்ம பார்க்குறோம். சின்ன வார்டு கவுன்சிலராக தான் இருப்பார், அதற்குள்ள அவருக்கே உள்ள ஏற்பாடுகள் எத்தனை என்று பார்க்கிறோம். சில தலைவர்கள் வந்து விட்டால் ஒட்டுமொத்த நகரங்களும் டிராஃபிக் ஆயிரும். அவர் வருவார் 10 மணிக்கு 12 மணிக்கு, அது வர எல்லாத்தையும் லாக்கில் போடு, இந்த சைடில் டிராஃபிக், அந்த சைடில் தடை, இந்த பக்கத்து போக முடியாது. எப்போ வர அவர் இந்த பக்கத்து ஒரு கார் எப்போ போகுதோ அப்போ தான். இன்றைக்கு நாம் பார்க்கிறோமா இல்லையா? ரசூலுல்லாஹ் வர்றாங்க என்று சொன்னால் என்ன நடக்கும்? பயங்கரமாக ஏற்பாடு நடக்குமா? இருக்காது. அன்றைக்கு யாரும் ஓரம் போங்க, தள்ளி நில்லுங்க என்று சொல்வதற்கு ஆள் இருக்காது. ரசூலுல்லாஹ் 1,00,000 பேரோட கூட நிற்பாங்க, ரசூலுல்லாஹ் எல்லாரோட இருப்பாங்க. ரசூலுல்லாஹ் இருக்கிறாங்க, நீங்கள் ஓரமாக நில்லுங்கன்னு சொல்கிறதுக்கு எங்களுக்குள்ள ஆள் இருக்காது. எல்லாரோடும் ரசூலுல்லாஹ் இருப்பாங்க. அப்படி சொல்லுவதை பெருமானாருக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து வழிவிடச் சொல்லுவதை ரசூலுல்லாஹ் ஏற்கவில்லை என்று ஹதீஸுகளில் நாம் பார்க்கிறோம். ஆக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய முன்மாதிரியான வாழ்க்கையை வாழ்க்கையின் எல்லா கட்டங்களிலும் கடைபிடிக்கின்ற நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் நல்குவானாக. சுப்ஹானல்லாஹ் பிஹம்திஹி.